பிறப்பில் நாம் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. நாம் மிகவும் கோபப்படுகிறவர்களாக, ஆஹ் மிகவும் கர்வம் பிடித்தவர்களாக இருந்திருக்கலாம். அதை பற்றி கவலை வேண்டாம். இப்பொழுது நாம் மனம் திரும்ப முடியும். நம் குணங்கள் சுபாவங்கள் மாறக்கூடியவைதான். மாறாதது என்று எதுவும் இல்லை. எந்த வயதிலும் மாறும். கர்த்தர் அதை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபித்து வேதம் வாசித்து கர்த்தருடைய சன்னதியில் நாம் நிற்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய டிஎன்ஏக்கள் சுத்திகரிக்கப்படும். அப்பொழுது நாம் நற்குணசாலிகளாக மாறுவோம். சாந்த குணத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழாம் அதிகாரம். கர்த்தரை நாம் துதிப்போம், கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம், கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம், கர்த்தருக்கு கீர்த்தனம் பாடுவோம். கர்த்தரை நாம் துதித்து பாட வேண்டும். அது நமக்கு நன்மையை தரும். அது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. கர்த்தரிடத்தில் நாம் பெற்ற நன்மைகளை எண்ணி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி, அதாவது நன்றி செலுத்த வேண்டும். துதித்தலே கர்த்தருக்கு ஏற்றதாய் இருக்கிறது, நன்மையாய் இருக்கிறது. நாம் துதி செலுத்துவது நமக்கு நன்மையானது, அது அதுவே ஏற்றதாய் இருக்கிறது, அது இன்பமும் ஆனது. துதி செலுத்துதல் என்பது கர்த்தருக்கு நன்றி செலுத்துவது. நாம் கர்த்தரிடம் பெற்ற நன்மைகளை நினைத்து பார்த்து நாம் நன்றி செலுத்தும் போது மேலும் மேலும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஏனென்றால் நாம் ஒரு நன்மையை பெற்றிருக்கிறோம், கர்த்தரிடத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த நன்மையை நினைத்து நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். கர்த்தாவே, நீர் எனக்கு இந்த காரியங்களை எனக்கு தந்தீர், என் வாழ்க்கையில் படிப்பில் வெற்றியை கொடுத்தீர், எனக்கு நல்ல வேலையை கொடுத்தீர், பண வசதிகளை கொடுத்தீர், நன்றி நன்றி என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நம் இருதயத்தில் விசுவாசம் பெருகும். கர்த்தர் எனக்கு இதை செய்திருக்கிறார், எனக்கு இதை செய்திருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நம் நினைவுகளில் கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் வரும். அப்பொழுது அடுத்த நன்மையை பெறுவதற்கான விசுவாசம் இந்த இடத்தில் நமக்கு கிடைக்கிறது. நாம் அடுத்த நன்மையையும் நம்மால் பெற முடியும் என்று விசுவாசம் நமக்குள் உற்பத்தியாகிறது. அந்த விசுவாசம் வரும்போது, விசுவாசம் என்பது ஆவிக்குரிய மண்டலத்தின் நிகழ்வாய் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் வழியில் நாம் எதையும் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தரிடத்திலிருந்து விசுவாசத்தின் வழியாக கர்த்தரிடத்தில் நன்மையை பெறலாம். கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் இந்த பூமியில் இருக்கும் பொழுது சுவிசேஷ புத்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் புஸ்தகங்களில் கர்த்தர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாவற்றிலும் கவனித்து பார்த்தால் அதை பெறுகிறவர்களுக்கோ அல்லது அவர்களுடன் கூட இருப்பவர்களுக்கோ விசுவாசம் இருக்கிறதா என்று பார்த்தே கர்த்தர் அவர்களுக்கு நன்மைகளை செய்தார். அப்படி விசுவாசம் என்பது ஒரு தகுதியாய் இருக்கிறது கர்த்தரிடத்தில் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள. நாம் துதி செலுத்தும் பொழுது அந்த விசுவாசம் நமக்குள் பிறக்கிறது.
கிணற்றில் நீர் ஊறுவது போல, நமக்கு ஆற்றில் நீர் வருவது போல நமக்குள் விசுவாசம் ஊறுகிறது. நன்றி செலுத்த செலுத்த அது விசுவாசம் வர பெருகுகிறது. விசுவாசம் பெருக பெருக நாம் நன்மைகளை மேலும் மேலும் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் கர்த்தருடைய வழியாய் இருக்கிறது. எவ்வளவு அருமையான வழி நாம் நன்மையை பெற கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார். எருசலேம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகளை குறிக்கிறது, கர்த்தருடைய ஆளுகையில் இருப்பவர்களை குறிக்கிறது. அப்படி இருக்க அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். தம்முடைய ஜனங்களை அவர் பலப்படுத்துகிறார், அவர்களுக்கு அரணை ஏற்படுத்துகிறார், அவர்களுக்கு இருப்பிடம் தருகிறார், தங்கும் இடம் கொடுத்து அவர்களை பாதுகாத்து அவர்களை கூட்டி சேர்த்து தமக்கென்று தெரிந்து கொள்கிறார். கர்த்தர் அண்டை நம்மை சேர்த்து கொள்கிறார், நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை நம்பியிருக்கும் போது, நாம் கர்த்தரை துதிக்கும் போது இந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இருதயம் நொறுங்குண்டவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார். நம் இருதயத்தில் பலவித தோல்விகள், பலருடைய துரோகங்கள், மற்றவர்கள் நம்மை காயப்படுத்தின காயங்கள், இப்படிப்பட்டதினால் நாம் நொறுங்கி போய் உட்கார்ந்திருப்போம். சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுவதுண்டு. சிலர் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று நினைக்கும் அளவிற்கு அது வந்து மனிதர்களால் ஏற்படக்கூடிய துரோகம், நம் மனதில் காயமாயிருக்கலாம், அல்லது நம் சரீர பலவீனத்தின் நிமித்தம் நம் மனம் உடைந்து போய் உட்கார்ந்திருக்கலாம். இப்படிப்பட்ட நொறுக்கப்பட்ட நிலையில் இருப்பவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். அந்த மன வேதனையை நீக்கி போடுகிறார். அது எந்த துன்பமாய் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கி போட்டு செழிப்பையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கர்த்தர் கட்டளையிடுகிறார். நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்க கர்த்தரால் முடியும். நமக்கு பிரியமானவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனாலும் அல்லது இறந்து போயிருந்தாலும் நாம் நொறுங்கி போயிருப்போம். அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கும். நம்முடைய இழப்புகள் நம் இருதயத்தை நொறுக்கும். நமக்கு பலரது துரோகங்கள் நம் இருதயத்தை நொறுக்கும், நம்முடைய வேதனைகளை பெருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுடைய இருதயத்தை குணமாக்க மனிதர்களால் முடியாது. எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த துன்பம் வந்து நம்மை நம் இருதயத்தை அடைத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலை இருக்குமானால் கவலை வேண்டாம். கர்த்தர் நம் நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்க ஒரு வசனம் போதும். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் வேதத்தை திறந்து ஒரே ஒரு கர்த்தருடைய வார்த்தையை வாசியுங்கள் போதும். உடனே உங்கள் நொறுக்கப்பட்ட இருதயம் கண்ணீராய் கொட்டி அந்த குணமடைய தொடங்கும். அந்த நிமிடத்திலிருந்து உங்கள் இருதயம் குணமாகும். இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்வார். அவருடைய ஒரு வார்த்தை போதும், நம் துன்பங்கள் எல்லாம் மாயமாய் மறைந்துவிடும். அது எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பேரிழப்பாய் இருந்தாலும் சரி, கவலை வேண்டாம். கர்த்தர் நம் இருதயத்தை குணமாக்க, நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரால் முடியும். அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். இருதயத்தில் பட்ட காயங்களை எல்லாம் அவர் மருந்து வைத்து அதற்கு கட்டு போட்டு அதை குணப்படுத்துகிறார். அப்படி என்றால் அவருடைய வார்த்தைகள் நம் இருதயத்தின் காயங்களுக்கு மருந்தாய் இருக்கிறது. அவர் நம் இருதயத்தை குணமாக்குவார். அவரை தேடி போவோம். எந்த துன்பத்தில் இருந்தாலும், தாங்க முடியாத துயரத்தில் இருந்தாலும் கவலை வேண்டாம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நம் துன்பத்தையும் துயரத்தையும் நீக்கி போட கர்த்தரால் முடியும். நம் இருதயத்தை மீட்டெடுத்து புதுவாழ்வு தர, சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மீண்டும் தர கர்த்தரால் முடியும். கர்த்தர் புறக்கணிப்பதில்லை. கர்த்தர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அதற்கு பேரிட்டு அழைக்கிறார். நட்சத்திரங்கள் இருக்கிறது அல்லவா? கர்த்தர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட மகத்துவமான காரியங்களை செய்கிறார். எல்லா நட்சத்திரங்களையும் உண்டாக்கியவர் அவரே. அவர் சொல் அவர் என்ன செய்கிறாரா? நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி பார்க்கிறாராம். எத்தனை இருக்கிறது என்று எண்ணி பார்த்து அதற்கு ஒவ்வொன்றிற்கும் பேர் வைக்கிறாராம். இந்த இடத்தில் இதற்கு இரண்டு பொருள் உண்டு. ஒன்று, நட்சத்திரங்கள் என்றால் நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களை எண்ணுவது. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை கர்த்தரால் எண்ண முடியும், நம்மால் முடியாது, கர்த்தரால் முடியும். அதில் உள்ள ஒவ்வொரு வானத்தில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பெயர் வைத்தும் அழைக்கிறாராம். உனக்கு இது பெயர், உனக்கு இது பெயர் என்று பெயர் வைக்கிறாராம். நாம் நம் வீட்டில் ஆடு மாடு போன்றவை இருந்தால் அல்லது நாய் பூனைக்குட்டி வளர்த்தால் நாம் அதற்கு பெயர் வைத்து சந்தோஷப்படுவோம். அது போல கர்த்தர் பெயர் வைத்து கூப்பிட்டு அழைக்கிறாராம், வா இங்கே என்று. இது ஒரு பொருளாய் இருக்கிறது. இன்னொரு பொருள், நட்சத்திரங்கள் என்பது மனிதர்களையும் குறிக்கும். வானத்து நட்சத்திரங்களை பார்த்து ஆபிரகாம் ஐயாவுக்கு சொன்னார், உன் சந்ததியை இது போல மாற்றுவேன் என்று, இது போல இருக்கும் என்று சொன்னார். அதற்கு அதன் இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் எல்லோரையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். நம் எண்ணிக்கையும் அவருக்கு தெரியும், நம்முடைய பெயரும் அவருக்கு தெரியும். அவரே நமக்கு பெயர் வைக்கிறார். இந்த பொருளும் அதற்கு உண்டு. நட்சத்திரங்கள் மனிதனை குறிக்கும். இன்னும் சொல்ல போனால், இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளையும் குறிக்கும். சில இடங்களில் வேதாகம விளக்கத்தை நட்சத்திரங்கள் பொல்லாத ஆவிகளையும் குறிக்கும். இப்படி சில அந்தந்த இடத்திற்கு ஏற்றபடி அது பொருள் வரும். இந்த இடத்தில் கர்த்தர் சொல்லுவது நட்சத்திரங்கள் என்றால் நட்சத்திரங்கள், இன்னொன்று கர்த்தருடைய பிள்ளைகள். நம்முடைய ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் மகா பலமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் மகா பெரியவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொல்லுகிறார். அவர் வானத்தில் உட்கார்ந்து பூமியில் கால் வைப்பாராம். எவ்வளவு பெரியவராய் இருப்பார், நம்மால் கற்பனை பண்ண முடியாது. வானம் என்று சொல்லப்படுவது மேகக்கூட்டம் சூழ்ந்திருக்கிற இந்த இடம் அல்ல, ஸ்பேஸை குறிக்கிறது. அதாவது இந்த கேலக்சிகள் எல்லாம் இருக்கிற யூனிவர்ஸை குறிக்கிறது. யூனிவர்ஸ் எவ்வளவு பெரியதா இருக்கிறது, அது விரிவடைந்து கொண்டே போகிறது என்று சொல்லப்படுகிறது. அது மகா பெரியது. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திர கூட்டங்கள் சேர்ந்தது கேலக்சி. இப்படி கோடிக்கணக்கான கேலக்சிகள் சேர்ந்து இருக்கும் இடம்தான் யூனிவர்ஸ் என்று சொல்கிறோம். அந்த பேரண்டம் என்று சொல்வோம். அந்த பேரண்டத்தில் உட்கார்ந்து பூமியில் காலை வைப்பாராம். அவ்வளவு பெரியவர் அவர். அவர் எவ்வளவு பலமுள்ளவராய் இருப்பார். நம்முடைய பிரச்சனைகள், நாமே தூசு போன்றவர்கள், அதற்கு கூட போறமாட்டோம் நாம். அப்படி இருக்க நாமே அவ்வளவு சிறியவர்களா இருக்கும்போது கர்த்தருக்கு நம்முடைய பிரச்சனைகள் என்ன அவ்வளவு பெரியதா? அவரால் சரிப்படுத்த முடியாததா? யோசித்து பார்ப்போம். நம்மை விட நாம் மிகவும் சிறியவர்கள், நம்முடைய பிரச்சனைகள் நம்மை விட சிறியவைதான். அப்படி இருக்க கர்த்தரால் தீர்க்க முடியாதது ஒன்றும் இல்லை. அவருக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. கர்த்தருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தருடைய அறிவு இவ்வளவுதான் என்று நாம் நிர்ணயித்து விட முடியாது. நம்முடைய படிப்பை வைத்து நாம் சொல்லுவோம், இவ்வளவுதான் இவர் படித்திருக்கிறார், பள்ளி படிப்பை முடித்திருக்கிறார், அல்லது யூஜி முடித்திருக்கிறார், பிஜி முடித்திருக்கிறார் என்று இவ்வளவுதான் என்று நாம் சொல்லிவிட முடியும் மனிதனின் அறிவை. ஆனால் கர்த்தருடைய அறிவு அளவிட முடியாதது. கர்த்தருடைய அறிவுக்கு எல்லையே இல்லை. அவ்வளவு ஞானம் உள்ளவர். அதையெல்லாம் நம்மால் அளவு போட்டு கண்டுபிடிக்க முடியாது. கர்த்தர் சாந்த குணம் உள்ளவரை உயர்த்துகிறார். சாந்தமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் உயர்த்துவார், நிச்சயம் உயர்த்துவார். நாம் எப்பொழுதும் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கோபப்படக்கூடாது. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முன்கோபி இப்படிப்பட்டவன், அவனுக்கு என்ன நடக்கும் என்று பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்கோபம் கூடவே கூடாது. சாந்தமாய் இருக்க பழக வேண்டும். சாந்த குணமே நம்மை உயர்த்தும். கர்த்தர் நம்மை நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் சொல்லி இருக்கிறார் மத்தேயு பதினோராம் அதிகாரத்தில், நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று. கர்த்தரே தாழ்மையாய் இருக்கிறார், சாந்தமாய் இருக்கிறார் என்றால் அவருடைய பிள்ளைகளான நாமும் அவருடைய சுபாவத்தை பெற்றிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார் நம்மிடத்தில். நாம் அப்படிப்பட்டவர்களாக மாற முயற்சி செய்ய வேண்டும். பிறப்பில் நாம் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. நாம் மிகவும் கோபப்படுகிறவர்களாக, ஆஹ் மிகவும் கர்வம் பிடித்தவர்களாக இருந்திருக்கலாம். அதை பற்றி கவலை வேண்டாம். இப்பொழுது நாம் மனம் திரும்ப முடியும். நம் குணங்கள் சுபாவங்கள் மாறக்கூடியவைதான். மாறாதது என்று எதுவும் இல்லை. எந்த வயதிலும் மாறும். கர்த்தர் அதை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபித்து வேதம் வாசித்து கர்த்தருடைய சன்னதியில் நாம் நிற்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய டிஎன்ஏக்கள் சுத்திகரிக்கப்படும். அப்பொழுது நாம் நற்குணசாலிகளாக மாறுவோம். சாந்த குணத்தை பெற்றுக் கொள்வோம். சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார்.
துன்மார்க்கரையோ தரை மட்டும் தாழ்த்தி போடுவார். துன்மார்க்கர் தாழ்த்தப்பட்டு போவார்கள். அதை நம் கண்களால் பார்ப்போம். அவர்கள் தரை மட்டும், இனி தாழ்த்தப்பட ஒன்றுமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். கர்த்தரை நம்பி இருக்கிற சாந்த குணத்தோடு, பொறுமையோடு, நிதானத்தோடு இருக்கிறவர்கள் நிச்சயம் உயர்த்தப்படுவார்கள். கர்த்தர் அதை செய்வார். நன்மையும் தீமையும் கர்த்தரிடத்திலிருந்தே வருகிறது. அவர் கோபம் கொண்டு அடித்தாலும் அவருடைய கரத்திலிருந்து தான் நம் வாழ்க்கைக்கு வருகிறது. அவர் நம்மேல் பிரியம் கொண்டு நம்மை ஆசீர்வதித்தாலும் அதுவும் அவரிடத்திலிருந்து தான் வருகிறது. புரிந்து கொண்டு நாம் தெளிவுள்ளவர்களாய் நடப்போம். கர்த்தருடைய நீதியின் பாதையில் நடப்போம். கர்த்தரை துதித்து பாடி சுரமண்டலம் வாசித்து பாடுவோம். கர்த்தரை துதித்து பாடுவது, அதாவது இசை கருவிகள் வாசித்து கர்த்தரை துதித்து பாடி கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அது நல்லது. அதுவே நற்கிரியையாய் இருக்கிறது. அது நம்மால் முடிந்தவரை நாம் செய்ய வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கிறது. கர்த்தர் வானத்தை மேகங்களால் மூடி இருக்கிறார். வானம் இருக்கிறது, அந்த வானத்திற்கு கீழே மேகம் இருக்கிறது. நாம் அண்ணாந்து பார்க்கும் பொழுது மேகங்கள் நகர்ந்து செல்வதை நாம் பார்க்கிறோம். வானத்தை மேகங்களால் மூடி அந்த மேகங்களுக்குள் நீராவியாய் தண்ணீரை வைத்து அதன் மூலம் பூமிக்கு மழையை பெய்ய பண்ணி அந்த பூமியில் வானத்தின் மேகத்திலிருந்து வரும் மழை தண்ணீர் மலைகளில் விழுந்து அந்த மலையின் மேல் புற்கள் இருக்கிறது, செடிகள் இருக்கிறது, அவைகளை முளைக்க பண்ணி மீண்டும் தரைக்கு தண்ணீர் வருகிறது. இப்படி தண்ணீர் மழை எப்படி பெய்கிறது என்ற விஞ்ஞான கருத்து இந்த இடத்தில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிருஷ்டித்தவர், சிருஷ்டிகர்த்தா நான் இப்படிதான் செய்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. மேகங்களில் நீரை நிரப்பி பூமியின் மேல் மலைகளின் மேல் அதை மழையாய் பெய்ய பண்ணி மலை மேல் இருக்கிற புற்களுக்கும் தண்ணீர் செலுத்தி அதை வாழ வைத்து பூமிக்கு தண்ணீரை கர்த்தர் கொடுக்கிறார். மலையின் மேல் இருப்பதினால் புற்கள் வாடி போவதில்லை. ஏனென்றால் பூமியின் தாழ்விடங்களில் தண்ணீர் இருக்கிறது. மலையின் மேல் வெறும் தண்ணீர் இருக்காது அல்லவா? மலைகள், கற்கள், பாறைகள் நிறைந்த இடம். அந்த இடத்தில் புற்கள் எப்படி வளருகிறது? மழை தண்ணீர் விழுந்தால்தான் புற்கள் இருக்க முடியும். புல் முளைக்காது இல்லை என்றால். அப்படி இருக்க அந்த புல்லும் வாழ வைக்கும்படியாக மேகத்திலிருந்து மழையை கொண்டு வந்து அந்த சிறு புல்லை மலை மேல் இருப்பதை வாழ வைக்கிறார் கர்த்தர். அப்படிப்பட்ட தேவன் நாம் எங்கிருந்தால் என்ன, எந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன, நம்மையும் பாதுகாக்கவும் நம்மை திருப்தியாக்கவும் நம்மை வாழ வைக்கவும் கர்த்தரால் முடியும். எங்கிருந்து வேண்டும் என்றாலும் எதை வேண்டும் என்றாலும் கொண்டு வந்து நம்மை காப்பாற்றுவார். மலையில் இருக்கிற புல்லுக்கு மேகத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அதை போஷிக்கிறார் என்றால், மலைக்கு தண்ணீர் ஏற்றுகிறார் என்றால் கர்த்தர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறார். அவர் சுபாவம், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது! அவர் பெரியவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். மேகத்திலிருந்து மழை பெய்து மலைகளிலும் புல் முளைக்கும்படி கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். மிருக ஜீவன்களுக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுக்கிறார். மிருகங்கள் பசியோடு இருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்றன. கர்த்தர் அவைகளுக்கும் போஷித்து அவர்களுக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். காக்கை குஞ்சுகளும் அது பறக்க முடியாது, இரை தேட முடியாது, இறகுகள் முளைத்திருக்காது. அப்படி இருந்தும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவைகளுக்கும் கர்த்தர் ஆகாரம் கொடுக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர். சிறு புல் என்றோ, மிருகங்கள் தானே என்றோ, காக்கை குஞ்சுகள் தானே என்றோ அவர் எதையும் அற்பமாய் நினைப்பதில்லை. ஏனென்றால் அவைகளையெல்லாம் படைத்தவர் கர்த்தர் அல்லவா? அவருடைய கரத்தின் கிரியை அல்லவா? அதனால் அவர் எல்லாவற்றையும் நேசிக்கிறார். அதனால் அவர்களை போஷிக்கிறார். அதனால் வாழ வைக்கிறார். கர்த்தர் குதிரைகளின் பலத்தில் விருப்பமாய் இருக்க மாட்டார். வில் வீரர்களின் கால் பலத்தில் அவர் பிரியமாய் இருப்பதில்லை. குதிரையின் பலத்திலோ வீரனுடைய கால்களிலோ கர்த்தர் பிரியமாய் இருப்பதில்லை. இதன் பொருள் என்னவென்றால், ஒரு யுத்தத்திற்கு போகும் பொழுது அரசர்கள், ராஜாக்கள் என்ன செய்வார்கள்? எவ்வளவு குதிரை இருக்கிறது, எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய படைபலம் என்ன என்று பார்ப்பார்கள். கர்த்தர் அது போல பார்ப்பதில்லை. அதாவது கர்த்தருடைய சேனையாகிய நாம் கர்த்தருக்கு பயன்படுகிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் என்றால், இவன் அல்லது இவள் இவ்வளவு பெரிய திறமைசாலியா இருக்க வேண்டும், நன்றாக படித்திருக்க வேண்டும், அல்லது பெரிய திறமைசாலியா இருக்க வேண்டும், கடின உழைப்பா இருக்க வேண்டும், பலசாலியா இருக்க வேண்டும், அறிவுள்ளவனாய் தெரிந்தெடுப்போம் என்றெல்லாம் அப்பா பார்ப்பதில்லை. ஏசப்பாவுக்கு அப்படியெல்லாம் தெரிந்து கொள்வதில்லை. அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது. திறமையை பற்றியெல்லாம் அவருக்கு அது ஒரு பொருட்டல்ல. நற்குணத்தையே கர்த்தர் விரும்புகிறார். நீதியின் பாதையில் நடக்கிறோமா, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறோமா, எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தரை நேசிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் முதல் தகுதி. கர்த்தர் நாம் பார்ப்பார். நாம் அதிகமாய் நாம் கர்த்தரை நேசிக்கும் பொழுது நம் அன்பை அவர் தூக்கி எறிய மனதில்லாதவராய் இருக்கிறார். மிகப்பெரிய திறமைசாலிகளை கர்த்தர் தூக்கி எறிந்து விடுவார். பலசாலிகளை கூட வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார். ஆனால் அவரில் அன்பு கூறுகிற ஒருவரையும் அவர் விலக்கி விட மாட்டார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் அன்பின் தெய்வம், அவர் நம்மை நேசிக்கிற தேவன். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து நாம் அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயம் நம்மை கைவிட மாட்டார்.
மற்றவை எல்லாம் அவருக்கு அது பொருட்டல்ல. நாம் எப்படிப்பட்டவர்கள், எவ்வளவு திறமை இருக்கிறது, அதையெல்லாம் அவர் பார்ப்பதில்லை. அதெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டல்ல. நேசிக்க தெரிய வேண்டும். அன்பை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதுவே பரிசுத்தமாயிருக்கிறது. அன்புக்கும் பரிசுத்தத்திற்கும் தொடர்புண்டு. கர்த்தருக்கு பயந்து அவரது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அதாவது கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா என்று பார்ப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது நமக்கு ஒரு குணமாய் இருக்க வேண்டும். அது கர்த்தருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. அடுத்தது, கர்த்தருடைய கிருபைக்கு நாம் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயம் எனக்கு நன்மை செய்வார். நான் அவரிடத்தில் நான் வேண்டி இருக்கிறேன், அவரிடத்தில் நான் கேட்டிருக்கிறேன், நிச்சயம் எனக்கு நன்மை செய்வார் என்று கர்த்தருக்கு பயந்து அவருக்கு காத்திருந்து அவருடைய கிருபைக்காய் காத்திருக்கிற நமக்கு அவர் நம்மேல் பிரியமாய் இருந்து நமக்கு நிச்சயம் எல்லாவற்றையும் தருவார். அவர் நம்மேல் பிரியமாய் இருப்பார். கர்த்தரின் அன்பை பெறும் வழி என்ன என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும், அவருடைய கிருபைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். இது கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கிறது. இதை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி நடக்க வேண்டும். யோபையாவை போல, யோசேப்பையாவை போல கர்த்தருக்கு பயந்தவர்கள் எப்பொழுதும் அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் தவறு செய்ய மாட்டேன் என்று நாம் நீதியின் பாதையில் நடந்தால் அது கர்த்தருக்கு பிரியமான செயல். அடுத்தது, கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். நாம் துன்பத்தில் இருந்தாலும், யோசேப்பையா துன்பத்தில் கிடந்தார், பதிமூன்று வருடங்கள் பாட அனுபவித்தார், கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருந்தார். யோபையாவும் பல நாட்கள் அவர் காத்திருந்தார். எவ்வளவு காலம் என்று கொடுக்கப்படவில்லை வேதத்தில். சுமார் பத்து வருடங்கள் கூட ஆகியிருக்கலாம். ஏனென்றால் அதற்கு பின்பு பத்து பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பத்து வருடங்களுக்கு மேலாக இருந்திருக்கும். அப்படி என்றால் பல துன்பங்கள், ஒரு வருடமாவது அவர் அந்த வியாதியினால் கஷ்டப்பட்டிருப்பார். இப்படி அவருடைய காலத்தை பார்க்கும் பொழுது கர்த்தருடைய கிருபைக்கு அவரும் காத்திருந்தார். இப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தருடைய கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும், அவருடைய கிருபைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் கிருபையாயிருக்கிறார். அவர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார். அவர் நம்மை நிச்சயம் காப்பாற்றுவார். அதே போல நாமும் பின்பற்றுவோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை காப்பாற்றுகிறார். நிச்சயம் நம்மை காப்பாற்றுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.